இது உங்கள் அபிமான எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக்கின் ஆடியோ நாவல் சேனல். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் கதைகளோட அப்டேட் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா கிடைக்கும். மனசெல்லாம் உனை எழுதி. மனம் 17. தான் கேட்ட செய்தியில் தலைகால் புரியாமல் குதித்துக் கொண்டிருந்தாள் லேகா. நரேன் தன் தாயிடம் யதார்த்தமாக விழா எப்படி நடந்தது என்று கேட்க அழைப்பு விடுக்க அவரோ நந்தினி கூறியதை தெரிவித்து, உடனே நீயும் சின்ன மருமகளும் கிளம்பி வந்துருங்க நரேந்திரா என்று வாய் நிறைய அழைத்தார். அவனுக்கோ அன்னை அழைத்ததை விட அந்த பெண் அதற்கு அனுமதி வழங்கியது போல பேசிய விதம் பிடிக்காமல் போயிருந்தது. லேகாவோ அவன் சொல்ல வருவதை காதில் வாங்காமல் எதை எடுத்து வைக்க வேண்டும் என்று திட்டத்தில் இறங்கிவிட அவனுக்கு கோபம் இன்னும் கனன்றது. நான் சொல்றத காதுல வாங்காம நீ எடுத்து வச்சிட்டு இருக்க லேகா என்று அதனை அவள் மீது காட்டினான். அவளுக்கோ வரும் வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளும் ஆர்வம். இப்ப உனக்கு என்னடா பிரச்சனை? அதான் வீட்டுக்கு வான்னு அம்மா கூப்பிட்டாச்சுல, இன்னும் எவ்வளவு நாள் இந்த ஹோட்டல்ல தங்கலான்னு நினைச்ச என்று அவனை முறைத்தாள். ஏய், சும்மா ஏதாவது பேசாத. நமக்கு என்ன காசா இல்ல? அழகா தனியா அப்பார்ட்மெண்ட் பார்த்து போயிட்டே இருக்கலாம். நீதான் என்னவோ விடாம இப்படி பண்ணிட்டு இருக்க என்று கோபத்தை சற்றும் குறைக்காமல் அவள் மீது காட்டினான். டேய், என்ன இந்த சென்னையில உன் ஒரு ஆள் சம்பளம் வச்சு தனியா வீடு எடுத்து இப்ப இருக்க மாதிரி வாழ்ந்துட முடியுமா என்று அவளை, ஏன் ஓ சம்பளம் இருக்கே, ஃபுல்லி ஃபர்னிஷ்ட் அப்பார்ட்மெண்ட் எடுத்தா கூட நம்ம ஜாலியா இருக்கலாம் லேக்கா என்று கட்டிலில் கைகளை பருத்தி கொண்டு அமர்ந்தான். ஹே, என்னை இன்னும் என்ன வேலைக்கு போக சொல்றியா? கல்யாணமானதும் நான் செட்டில் ஆகணும்னு சொன்னது உனக்கு நினைவுல இல்லையா என்று அவனிடம் பொரிந்தாள். அதெல்லாம் ஞாபகம் இருக்கு, ஆனா சூழ்நிலைக்காக கொஞ்ச நாள் அட்ஜஸ்ட் பண்ணி வேலைக்கு போக மாட்டியா என்று அவனும் விடாமல் அவளிடம் வாதிட்டான். என்னடா பொல்லாத பொடலங்கா சூழ்நிலை, அழகா அங்க போனமா, சிட்டிக்கு நடுவுல ஹாட்ஸ்பாட்ல வீடு, உங்க அம்மா கூட அவ்வளோ பெரிய வீட்டுல சந்தோஷமா இருந்தமான்னு இல்லாம ஊருக்கு தள்ளி ஏதோ ஒரு அப்பார்ட்மெண்ட்ல 100 வீட்டுக்கு நடுவுல பிரைவசியே இல்லாம தேவையே அதெல்லாம். ஆமா, உன் வீட்டுக்கு வரதுல உனக்கு என்னடா பிரச்சனை என்று அவன் அருகில் அமர்ந்தாள். ஏய், எங்க அம்மா ஒண்ணு என்ன சும்மா அப்படியே வாடா மகனேன்னு சொல்லல. நான் போன் பண்ணதை அங்க அண்ணா கிட்ட சொல்லி அந்த பொண்ணு பெரிய மனச பண்ணி என்ன வீட்டுக்குள்ள சேர்த்துக்க சொன்னதுனால அண்ணா சரின்னு சொன்னது போல அம்மா பேசுறாங்க. ஏதோ அந்த பொண்ணு சொல்லி நமக்கு இடம் கொடுக்கற மாதிரி பேசுறாங்க. யாருக்கு வேணும் இவங்க கருணை? பெரிய மனசெல்லாம் எனக்கு பிடிக்கல என்று அவன் முகத்தை திருப்ப, டே சும்மா ஏதாவது காரணத்தை தேடாதடா. 5 வருஷம் உன்னோட சுத்தி இருக்கேன். உன் வீட்டுல வந்து உன்னோட வாழணும்னு அது என்னோட கனவு. அத கைக்கு கிடைக்கிற நேரத்துல யாரோ ஒரு பொண்ண காரணமா சொல்லி தட்டி விட பாக்குறியே, நியாயமா? யார் யாரையோ யோசிச்சியே, என்ன யோசிச்சியா? நீ கூப்பிட்டதும் உன்னோட வந்தல்ல, இப்ப நாம கௌரவமா வாழ வேண்டாமா என்று அவன் மனதில் எந்த வேண்டாத சிந்தனைகளுக்கும் இடம் கொடுக்காதபடி பேச்சை தேன் தடவி அவனிடம் நீட்ட, உனக்காக மட்டும்தான் வர சம்மதம் சொல்றேன் லேகா. அதுவும் நீ குடும்பமா வாழ எவ்வளவு ஆசைப்படுறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும் என்று அவன் அவளை தன் மார்பினில் சாய்த்து கொள்ள அவளுக்கு அப்பாடா என்றிருந்தது. எங்காவது இவன் வீரவசனம் பேசி அவளுக்கு கிடைக்க இருக்கும் வளமான வாழ்வை கெடுத்து விடுவானோ என்ற பயம் அவளுக்கு. இவன் சம்பளத்தில் வாழ நினைப்பவள் அவள். அதற்கு ஏன் சுமிதாவை ஒதுக்கி தள்ளிவிட்டு இவனை பிடிக்க வேண்டும்? எத்தனையோ கோடீஸ்வரர்கள் இருந்தாலும் இவன் அண்ணன் சினிமாக்காரன். இவன் மூலம் பணம் மட்டுமின்றி புகழும் அதன் வெளிச்சத்தில் நிறைய சலுகைகளும் கிடைக்கும் என்று திட்டமிட்டுதானே அவள் அவ்வளவு பிரயத்தனப்பட்டது. அவன் எண்ணம் மாறிவிடும் முன் மாமியார் வீட்டுக்கு சென்றுவிட துடித்தாள் லேகா. அவள் அறிந்தவரை பார்வதி ஒரு பிள்ளை பூச்சி. அதிர்ந்து கூட பேசாத அவர் கண்டிப்பாக அவளுக்கு இடைஞ்சலாக இருக்க மாட்டார் என்று பரிபூர்ணமாக நம்பினாள். சுரேந்திரனை பல மேடைகளில் தொலைக்காட்சி பேட்டிகளில் கண்டதுண்டு. அவன் 2 வார்த்தை பேசவே கூலி கேட்பவன் போல தனிமை விரும்பி. அதனால் எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவள் வண்டி அந்த வீட்டில் ஓடும் என்று திட்டமிட்டு காய் நகர்த்தி 5 வருடம் அவனின் காதலியாக இருந்து கொண்டு வேலையும் செய்து லேகா பட்ட அத்தனை கஷ்டங்களையும் தீர்க்கும் நேரத்தில் யதுநந்தினி என்ற ஒருத்தி வந்து குழப்பியதும் அவள் சுரேந்தரை மணந்து இணைந்து வாழ்ந்து அவள் கனவுக்கு கண்ணி வெடி வைப்பாள் என்று எண்ணாத லேகாவுக்கு இன்றுதான் ஏதோ நிம்மதிக்கான வாசல் திறந்துள்ளது. அதையும் சுயகௌரவம், மரியாதை, இளையவள், பாவம், புண்ணியம் என்று பேசி நரேந்திரன் கெடுத்து விடுவானோ என்று பதறியதற்கு நல்ல வேளையாக அவன் அவள் பேச்சில் தணிந்ததில் நிம்மதியடைந்தாள். இருவரும் கிளம்பி பார்வதி இருக்கும் வீட்டிற்கு வந்து சேர்ந்தனர். அங்கே வாசலில் இன்னும் பந்தல் இருக்க, ஓ இன்னும் விசேஷம் முடியலையா என்று அலுப்பாக கூறி நரேந்திரனை பார்த்தாள். இன்னைக்கே போகணுமா? அங்க பார், நிறைய பேர் இருக்கிறது போல தெரியுது, நாளைக்கு வருவோம் லேக்கா என்று அவன் கூற, அவளுக்கும் இந்த கூட்டத்தில் சென்று இருக்க வேண்டாம் என்ற எண்ணமே இருந்தது. சரி என்று அவள் தலையசைக்க காரை ரிவர்ஸ் எடுக்கும் வேளையில் பின்னால் சுரேந்தரின் கார் வந்து நின்றது.
அண்ணனின் வாகனம் என்றதும் நரேந்திரன் அப்படியே நின்றான். என்னாச்சு நரேன், போகலாம் என்று அவள் முன்னால் பார்த்து அவனிடம் கூற, அண்ணலேகா என்று கையை பின்னால் காட்டினான். நரேந்திரன் உண்மையில் குடும்பத்தின் மீது பாசம் அதிகம் வைத்தவன்தான். ஆனால் அண்ணனுக்காக அவன் காதலை வீட்டில் சொல்லாமல் காத்திருக்க அவனை கலந்து கொள்ளாமல் அன்னையும் அண்ணனும் முடிவெடுத்த கோபத்தில் இருந்தவன் அவனை நேரில் கண்டதும் கோபமெல்லாம் சூரியனை கண்ட பனி போல விலகி பாசம் மேலோங்கியது. அவனும் அண்ணன் திருமணம் செய்து கொண்டு நன்றாக வாழ வேண்டும் என்று எண்ணியவன்தானே. சிந்தனைகளில் அவன் சிக்கி தவிக்க அவர்களின் கார் கதவில் மெல்லிய விரல் கொண்டு தட்டினாள் யதுநந்தினி. அவளை சற்றும் எதிர்பார்க்காத நரேன் திகைக்க அவள் கீழே இறங்கும்படி செய்கை செய்தாள். அவன் இறங்கவா வேண்டாமா என்ற யோசனையில் அமர்ந்திருக்க, டிவியில பார்த்ததை விட அழகாவே இருக்கடா இவ, நீ இவள போட்டோல பாக்கலையோ, அதான் ஓடி வந்து என்ன கல்யாணம் பண்ணிட்டியா என்று லேக்கா அவனை சீண்டினாள். அவளை முறைத்து பார்த்தவன் பழைய நினைவுகளில் லேசாக முகம் கசங்கியவனாக இன்னும் இறங்காமல் தயக்கம் காட்டினான். நந்தினி காரை விட்டு விலகி வீட்டினுள் செல்ல சுரேந்தர் அமைதியாக அவன் காரிலேயே அமர்ந்திருந்தான். என்னதான் குடும்பம் சூழ்நிலை என்று வந்தாலும் பிரபலமாக இருக்கும் பட்சத்தில் அவ்வளவு எளிதில் பொதுவில் சென்றுவிட முடிவதில்லை. அது அவன் வீட்டு வாயிலுக்கு அருகே உள்ள தெருவாகவே இருந்தாலும் பல சினிமா நட்சத்திரங்களும் தொழில் அதிபர்களும் வாழும் அந்த இடத்தில் கண்டிப்பாக வேடிக்கை பார்க்கவென்றே சிலர் கூடுவர். அதனால் காரை வீட்டு காம்பவுண்ட் சுவருக்குள் சென்று நிறுத்தும் வரை சுரேந்தர் இறங்குவதில்லை. நந்தினி செக்யூரிட்டியிடம் கேட்டை திறக்க சொல்லிவிட்டு பார்வதியை காண உள்ளே சென்றாள். அங்கே தோட்டத்தில் வினோத் ஆங்கில தினசரியுடன் அமர்ந்திருக்க பாலச்சந்திரன் தமிழில் மூழ்கியிருந்தார். சகுந்தலாவும் பார்வதியும் தோட்டத்து மலர்களை வைத்து ஏதோ பேசிக் கொண்டிருந்தனர். மகளை கண்டதும் சகுந்தலா, வானந்தோ தம்பி எங்க என்று பின்னால் நோக்க ஆடி காரொன்று உள்ளே நுழைய அதிலிருந்து இறங்கிய நரேனை கண்டதும் சகுந்தலாவின் முகம் சிரித்தது. அவரின் முகமாற்றத்தை கண்டவள் கண்களையே தாயை எச்சரித்தாள். அவரும் மகளின் பார்வை உணர்ந்து, சமந்தி நான் உள்ள போறேன் என்று நழுவி அறைக்கு சென்று கதவை அடைத்துக் கொண்டார். அவர் போவதை பார்வதி மிகவும் சங்கடத்துடன் பார்த்தார். இவர்கள் ஊருக்கு சென்றதும் சின்னவனை அழைத்திருக்கலாமோ என்று காலம் சென்று ஞானோதயம் பிறந்தது. சகுந்தலா போவதையும் நரேந்திரன் இறங்குவதையும் கண்ட தர்ஷினி அன்னையுடன் இணைந்து கொள்ள அவர்களை நூல் பிடித்து வினோத்தும் எழுந்து சென்றான். ஆனால் பாலச்சந்திரன், வாங்க தம்பி, நல்லா இருக்கீங்களா என்று வாய் நிறைய அழைத்து நலம் விசாரிக்க நந்தினியின் குணம் எங்கிருந்து வந்த வித்தென்று உணர்ந்தார் பார்வதி. பின்னால் காரில் வந்து இறங்கிய சுரேந்தர் அமைதியாக அன்னைக்கு அருகில் சென்று நின்று கொண்டான்.
மூத்த மருமகளாக நந்தினி நரேந்திரன் லேகா தம்பதிக்கு ஆரத்தி எடுத்து உள்ள வாங்க என்று வீட்டிற்குள் வரவேற்க நரேந்திரன் கூட அவளை தவறாக நினைத்து விட்டோமோ என்று சங்கடமடைந்தான். ஏனெனில் அன்னையும் அண்ணனும் பேசாமல் நின்றிருக்க வரவேற்பு தருவதென்னவோ அவளும் அவள் தந்தையும் என்பதில் கலவையான உணர்வுகளுக்கு ஆட்பட்டான். என் வீட்டுல என்னையே வரவேற்க வந்துட்டாங்க என்று ஒருபுறம் மனம் முரண்டினாலும் தன் குடும்ப உறுப்பினர்களின் மௌனத்துக்கு இவளின் வரவேற்பு சற்று ஆறுதல் என்றும் தோன்றியது. லேகா நேராக சென்று பார்வதியின் பாதம் தொட்டு நமஸ்கரிக்க தலையில் தன் கரத்தை பதித்த பார்வதி, எப்பவும் சந்தோஷமா ஒத்துமையா இருங்க என்று ஆசீர்வதித்து இளைய மகனையும் ஏறிட்டார். அவன் அன்னையை ஏக்கமாக பார்த்து நிற்க வா என்று அருகில் அழைத்து, ஏண்டா அவ்வளவு தயக்கம் என்று கேள்வி எழுப்ப, ஆமா நீங்களும் அவரும் வாயவே திறக்காம பிடிச்சு வச்ச பிள்ளையார் மாதிரி நின்னா அவர் என்ன பண்ணுவாரு? வந்தவரை வான் கூப்பிட்டு பேசுறது இல்லையா என்று கேட்டபடி சுரேந்தர் அருகில் வந்து நின்றாள் நந்தினி. நான் அவனை போக சொன்ன என்று சுரேந்தர் லேசாக முகம் திருப்ப, இந்தர் என்று அழுத்தம் விரலில் கொடுத்து மெல்லிய குரலில் அவள் அவனை பார்க்க, ஓகே ஓகே என்று பெருமூச்சொன்றை வெளியிட்டு ரெண்டு பேரும் வாங்க என்று பொதுவாக அழைத்தான். லேகா வேகமாக, அத்தா நான் தான் லேகா, உங்க பெரிய ஃபேன் என்று கையை நீட்டி அறிமுகம் செய்து கொள்ள ஏனோ முதல் பார்வையிலேயே அவளை சுரேந்தருக்கு பிடிக்காமல் போனது. கைகளை குவித்து வணக்கம் வைத்தவன், வீட்டுல நிறைய ஏசி இருக்குமா, நீ வேற எதுக்கு இன்னொரு ஃபேன் என்று நிதானமாக சொல்ல அங்கே சங்கடமான மௌனம் நிலவியது. அதை சரி செய்ய நினைத்த நந்தினி, ஹே இந்தர், உங்களுக்கு மியூசிக் போட தான் வரும்னு நினைச்சேன், செம டைமிங்ல ஜோக் அடிக்கிறீங்க என்று சிரித்து, ஹே சிஸ்டர், நான் யது நந்தினி என்று லேகா நீட்டிய கரத்தை பற்றினாள் Nandini. Nice to meet you என்று அவளும் பெயருக்கு சொல்லி முகத்தில் புன்னகையை இழுத்து பிடித்து கொண்டாள். உள்ள போலாமா என்று பார்வதி கேட்க, வாங்கத்த போவோம் என்று நந்தினி அவரோடு நடக்க லேகாவுக்கு உள்ளே எரிந்தது. இப்படி எல்லாரையும் கொஞ்ச நாள்ல மயக்கி வச்சிருக்கா. கிழவி போன்ல வான்னு சொல்லிட்டு நேர்ல வந்தா வாய திறக்க மாட்டேங்குது. இவ வேற இப்படி ஃபெவிக்கால் மாதிரி அவங்கள ஒட்டிக்கிட்டு திரியிறா. இது சரி வராது. பிளான் பண்ணபடி வெடி வச்சு இவளை துரத்தி விடணும் என்று மனதிற்குள் நினைத்தாலும் அதை முகத்தில் காட்டிக்கொள்ளாமல் சிரிப்பை பூசி இருக்கும் வித்தை அறிந்திருந்தாள் லேகா. எங்க காலையிலே வெளியே போயிட்டு வரீங்க என்று நந்தினியிடம் அவளே பேச்சு கொடுக்க, நாங்க எங்க வீட்ல இருந்து இப்பதான் வரோம் என்று யதார்த்தமாக பதிலளித்தாள் நந்தினி.
தனியாவா இருக்கீங்க சிஸ்டர்? நாம எல்லாரும் ஒன்னா இருக்க போறோம்னு நினைச்சேன். நீங்க, நான், அத்தை எல்லாரும் பகல்ல ஜாலியா பேசி கோவிலுக்கு போகலான்னு என்னென்னமோ நினைச்சேன் என்று கிடைத்த இடைவெளியில் லேகா சிக்ஸ் அடிக்க நினைத்தாள். நான் ஆபீஸ் போகணும் சிஸ்டர், நீங்க அத்தை கூட ஜாலியா இருங்க, நான் அப்பப்ப வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன் என்று நந்தினி பதிலளிக்க, மாமியார் கூட ஜாலி பண்றதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும் சிஸ்டர், நீங்க நிறைய மிஸ் பண்ண போறீங்க. பார்வதி அவள் பேச்சில் குளிர்ந்து போனார் என்றால் சுரேந்தரும் பாலச்சந்திரனும் அவள் பேச்சில் உண்மை இல்லாததை உணர்ந்து ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். மாமா உள்ள போமா, அக்கா எங்க? இன்னைக்கு ரெக்கார்டிங் பார்க்க வரேன்னு தர்ஷினியும் வினோத்தும் சொன்னாங்க, எல்லாரும் ரெடியா என்று அவன் பாலச்சந்திரனுடன் முன்னே நடக்க அண்ணன் தன்னை தவிர்ப்பதை உணர்ந்த நரேனுக்கு வருத்தமும் கோபமும் ஒருங்கே வந்தது. லேகா பேச்சை நந்தினியிடம் வைத்திருந்தாலும் கண்கள் என்னவோ வீட்டின் செழுமையையும் சௌகரியங்களையும் அளவெடுத்துக் கொண்டிருந்தது. இந்த கதை பற்றிய உங்களது கருத்தை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களை போலவே கதை கேட்க விரும்பும் நட்புகளுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு கதையில் உங்களை சந்திக்கிறோம்.